Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, இந்த சதுர்கிரக சேர்க்கை அப்படின்றது இருக்குங்க. 4 கிரகங்கள் மகரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒன்னா சேர்ந்து சஞ்சாரம் பண்ண போறாங்க. எத்தனை நாள்? 18 நாட்கள். எண்ணெயில இருந்து எண்ணெய்க்கு வரைக்கும் அப்படின்னா முதல்ல வந்து பாருங்க, சூரிய பகவான் ஜனவரி 14 மகரத்துக்கு வந்துட்டாரு. ஏறக்குறைய பிப்ரவரி 13 வரைக்கும் இருப்பார். செவ்வாய் ஜனவரி 16 மகரத்துக்கு வந்து ஏறக்குறைய பிப்ரவரி 23 வரைக்கும் இருப்பார். சுக்கிரன் ஜனவரி 13 மகரத்துக்கு வந்து பிப்ரவரி 6 வரைக்கும் இருப்பார். புதன் ஜனவரி 17 மகரத்துக்கு வந்து ஏறக்குறைய பிப்ரவரி 3 வரைக்கும் இருப்பார். அப்ப ஆளாளுக்கு ஒரு ஒரு நாள் வராங்க, ஒரு ஒரு நாள் மகரத்தை விட்டு வெளில போறாங்க. இவங்க 4 பேரும் சேர்ந்து ஒன்னா என்ன என்னைக்குங்க எத்தனை நாளுங்க இருக்காங்க அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 18 நாட்கள் இருக்காங்க. அது எந்த நாள்ல இருந்து எது வரைக்கும் அப்படின்னா ஜனவரி 17ல இருந்து பிப்ரவரி 3 வரைக்கும் அப்ராக்சிமேட்லி 18 டேஸ் வந்து பாத்தீங்கன்னா மகரத்துல சஞ்சாரம் பண்ண போறாங்க. இந்த மகரத்துல சதுர்கிரக சேர்க்கை அப்படின்றது நிறைய ராசிகளுக்கு எக்ஸ்ட்ராடினரியான பெனிஃபிட்ஸ் கொடுக்கதாங்க போகுது. காரணம் என்ன அப்படின்னா, ஜோதிடத்துல வந்து பாருங்க, இந்த மாதிரி நிறைய சூக்ஷ்மமான நாட்கள் அப்படின்றது இருக்கு. புதையல் எடுக்கிறதுக்கு ஒரு நாள், லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா பூமி பூஜை செய்யறதுக்கு இப்ப அது வாஸ்து நாள்னு கேலண்டரே போட்டாங்க. ரொம்ப ஆஸ்பீஷியஸ் டேஸ். இந்த மாதிரி இந்த நாள்ல இந்த விஷயம் செய்யறா அதோட பலன் பன்மடங்கு பெருகும் அப்படின்ற மாதிரி நிறைய வந்து விசேஷமான சூக்ஷ்மமான நாட்கள் இருக்குதான் செய்யுது. அந்த மாதிரி இந்த 18 நாட்களும் வந்து பாருங்க நிறைய ராசிகளுக்கு நிறைய நல்லது அப்படின்றது நடக்க போகுது. ஆக உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது, நேரத்தை வீண் பண்ணாம சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. சிம்ம ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாருங்க இந்த சதுர்கிரக சேர்க்கை, 4 கிரக சேர்க்கை, சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய், இந்த 4 பேரும் மகர வீட்டுல, மகர வீடு அப்படின்றது காலபுருஷனுக்கு 10ஆம் பாவம் ஜீவனஸ்தானமா இருந்தாலும் உங்களுக்கு 6ஆம் பாவம் ருண ரோக சத்ருஸ்தானம். இந்த ஸ்தானத்துல இந்த 4 கிரகங்கள் சேர்ந்திருக்காங்க. என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாங்க அப்படின்னா, முதல் சூரியன். சூரியன் உங்க ராசி அதிபதி சூரியன் 6ல போய் உட்கார்ந்துட்டு இருக்கா. என்னம்மா 6ல போய் உட்கார்ந்துட்டு இருக்கானே, ஸ்தான பலம் இல்லையம்மா, பெருசா கவலைப்பட வேண்டாம். ரொம்ப சிம்பிள்ங்க. நம்ம வந்து 6ஆம் பாவத்துல சூரியன் உட்கார்ந்துட்டு இருக்கா அப்படின்னு போது எதிரிகள் அப்படின்னு யாராவது ஒருத்தவங்க நம்ம கிட்ட வந்தாங்க அப்படின்னா கூட அவங்க தோத்து போயிடுவாங்க. நம்ம பெருசா எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. மொதல் விஷயம் சரிங்களா. பெரிய லெவல்ல கடன், நமக்கு என்ன கடன் கேட்டாலும் எங்க கடன் கேட்டாலும் கிடைக்கும். கடன் வாங்கணும் அப்படின்னா அதுல வந்து அரசு அரசாங்கம் சார்ந்த வங்கிகள் இல்ல இந்த பிரைவேட் செக்டர் வங்கிகள்ல கூட வாங்கிக்கலாம். தனிநபர் கடன் வாங்கக்கூடாது. அதுவும் இந்த ஸ்பீடு வட்டி, தண்டல் வட்டி எல்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் வாங்கக்கூடாது. வாங்கினா என்ன ஆகும்? வாங்கினா ட்ராப் ஆவீங்க. ஆரோக்கியத்துல கவனம் வேணும். நிறைய பேருக்கு வந்து பாருங்க கண் சார்ந்த பிரச்சனைகள் அதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதெல்லாம் கொஞ்சம் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. அடுத்த கிரகம் யாரு? இங்க புதன் இருக்காரு. புதன் வந்து பாருங்க உங்களுக்கு 2 மற்றும் 11க்கு அதிபன். தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் 6ஆம் பாவத்துல போயிருக்கான். தனாதிபதி ரோகஸ்தானத்துல போயிருக்கா அப்படின்னும் போது ரொம்ப சிம்பிள்ங்க. நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா இதை 2 விதமா சொல்லலாம்.
நம்ம வந்து நிறைய கடன் வாங்குவோம். நம்மளோட புத்திசாலித்தனத்தால கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி இந்த கடனை வாங்கி அது கொடுக்கறது, இந்த கடனை வாங்கி அது கொடுக்கறது, இந்த மாதிரி. ஏன்னா நம்ம ஒரு தொழில் செய்யறோம், அந்த தொழில நல்ல லாபம் வருது, அந்த லாபம் நல்லா வருது, இந்த லாபம் ஸ்திரமா வரும், இப்ப இருக்க மாதிரியே நாளைக்கும் வாழ்க்கை போவோம் அப்படின்னு பெரிய லெவல்ல கடன் வாங்கி பிசினஸை பெருசா டெவலப் பண்றது அப்படியும் நடக்கும். இன்னொரு ஆஸ்பெக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கடனை அடைக்கிறதுக்கான ஒரு பிளானையும் செய்வீங்க. எப்படி ஒரு 4 பேர் கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்க, இது வரைக்கும் வட்டியே வந்து அசலை விட மீறி கட்டிட்டு இருக்கீங்க. இப்ப என்ன யோசிப்பீங்க, இந்த காலகட்டத்துல கூப்பிட்டு சொல்லுங்க, அப்பா இங்க பாரு, நான் வந்து வட்டியே உனக்கு அசலை விட மீறி கட்டிட்டு இருக்கேன், இப்ப நீ என்னை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டே இருக்க, என்ன கடனை கொடு கடனை கொடுன்னு இரிட்டேட் பண்ணிட்டே இருக்க, நீ இந்த மாதிரி ஏதாவது பண்ணினா நான் ஏதாவது பண்ணிக்கின்னு நீ தான் காரணம்னு சொல்லிடுவேன், இந்த மாதிரியும் பேசுவீங்க. அதே மாதிரி சிம்மத்துக்கு இப்படிலாம் பேச தெரியாது, ஆனா இப்ப இந்த காலகட்டம் புதன் அந்த மாதிரிலாம் பேச தூண்டுவான் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, நான் இப்போ வந்து கொஞ்சம் டைம் கொடு, அசலை மட்டும் கொடுக்குறேன், மாசம் இவ்வளவு தான் என்னால கொடுக்க முடியும், நீ என்ன செய்யற சொல்லு, இல்லைன்னா மஞ்சள் நோட்டீஸ் கொடுக்குறேன், அந்த மாதிரியும் பேசுவீங்க. அப்ப அவன் என்ன நினைப்பான், சரி விடு, அவன் சொல்றது கரெக்ட் தானே, வட்டி இது வரைக்கும் அசலுக்கு மேல கட்டிட்டான், அப்ப ஏதோ வரது வரைக்கும் வரட்டும் அப்படின்ற மாதிரி அவன் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுவான். இந்த மாதிரி புத்திசாலித்தனத்தையும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புதன் கொடுப்பான். அந்த புத்திசாலித்தனத்தை ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சுக்கிரன் இருக்கான். சுக்கிரன் வந்து பாருங்க 3 மற்றும் 10க்கு அதிபன், இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்போ உங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் வேற லெவல்ல இருக்கும். ஆனா நம்ம வந்து பாருங்க இந்த காலகட்டத்துல கடன் வாங்கி தொழிலை டெவலப் பண்ணலாம் அப்படின்னு நினைப்போம், தாராளமா பண்ணலாம். அந்த மாதிரி பர்சனாலிட்டிஸும் இருப்பாங்க. தொழில் எஸ்டாப்ளிஷ் பண்ணும், தொழில் அப்லிஃப்ட்மெண்ட் பண்ணும், என்னோட இடத்த வந்து நல்லா பந்தா பண்ணா மட்டும்தான். இப்போ ஒரு பியூட்டி பார்லர் வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிம்பிளா ஒரு ரூம் வச்சுட்டு இருக்காங்க அப்படின் போது கிளைண்ட்ஸ் யோசிப்பாங்க, நல்லா அந்த ரூமே வந்து நல்லா வந்து ஒரு வால்பேப்பர் எல்லாம் போட்டு இன்டீரியர் டெக்கார் எல்லாம் போட்டு நல்லா ஹைஃபையா வைக்கிறாங்க, ஏசி எல்லாம் போட்டு வைக்கிறாங்க அப்படின் போது வரக்கூடிய கிளைண்ட்ஸும் 10 ரூபாய் சேர்த்து கேட்டாலும் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி தோணும், தாராளமா செய்யுங்க, தப்பு இல்லை அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் இந்த மாதிரி ஆடம்பரமான செலவுகள் அப்படின்ற செய்ய வைப்பான். அது நம்ம முன்னேற்றத்துக்காக தான், தொழில் சார்ந்து தாராளமா செய்யலாம், எந்த தப்பும் இல்லை. அதே மாதிரி செவ்வாய் இருக்கா, செவ்வாய் வந்து பாருங்க 4 மற்றும் 9க்கு அதிபன், அதாவது உங்க சுகஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் 6ஆம் பாவத்துல போய் உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னும் போது கடன் வாங்கி பூமி வாங்குறது, ஒரு லோன் எடுத்து வீடு வாங்குறது, இந்த மாதிரி நடக்கும். இல்ல வீடை வித்து லோன் அடைக்கிறது, ஒரு பூமியை வித்து லோன் அந்த கடனை அடைக்கிறது, இந்த மாதிரியே நடக்கும். இது ரெண்டுமே தாராளமா உங்க சுச்சுவேஷன் பிரகாரம் செய்யலாம். பேப்பர்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப வந்து கரெக்டா வச்சுக்கோங்க. டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சைன் பண்ணும்போது நல்லா அனலைஸ் பண்ணிட்டு செய்யுங்க. வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி. பொதுவா எதிரிகள், கடன் பிரச்சனைகள் அப்படின்றது நீங்க கொஞ்சம் விஷயத்துல கான்சியஸா இல்லை அப்படின்னா அதிகமாகறதுக்கு வாய்ப்பு உண்டு, அதுல கவனம். அதே மாதிரி நிறைய பேருக்கு வேலை மாற்றம், பதவி உயர்வு அப்படின்றது நடக்கும். கடன் பிரச்சனைகள் அதிகமாக கூடாது அப்படின்னா இருக்கிற கடன் பிரச்சனை கடன்காரங்களை கூப்பிட்டு நம்ம இப்படி சொல்லணுங்க, நான் புதனுக்கு சொன்ன பாத்தீங்களா, இப்படி பேசி அதை செட்டில் பண்ணிக்கணும். செட்டில் பண்ணல பாக்கலாம் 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 நம்ம கட்டிட்டே இருந்தோம்னா கட்டிட்டே தான் இருக்கிற மாதிரி இருக்கும்.
அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். ஸோ கொஞ்சம் டாக்ட்ஃபுல்னஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சேவை துறையில எல்லாம் இருக்கிறவங்களுக்கு நல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெயர், பேரு, புகழ் 4 பேருக்கு வெளியே தெரிய ஆரம்பிப்பாங்க. இவங்க இந்த ஃபீல்ட்ல இந்த என்ஜிஓ ஆர்கனைசேஷன்ல இவ்வளோ நல்லது செய்யறாங்கப்பா அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிப்பாங்க. மைனஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னா வேலை சுமை அதிகரிக்கும். அதே மாதிரி மன அழுத்தம் வரும். யார்கிட்டயும் வாக்குவாதம் வேணாம். சட்ட சிக்கல் வரும். அதுக்குதான் நான் சொன்னேன், நீங்க பூமியை விற்கிற மாதிரி இருந்தாலும் வாங்குற மாதிரி இருந்தாலும் அனலைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் அனலைஸ் பண்ண நம்ம தவிர்த்துருவோம் அப்படின்னு சொல்லலாம். உறவுகள் கிட்ட நம்மளுக்கு உறவுகள் வேணும் அப்படின்னா கடுமையான பேச்சு அப்படின்றது வேண்டாம். எல்லார்கிட்டயும் ஸ்மூத்தா பேசுங்க. எனக்கு ஸ்மூத்தாலாம் பேச தெரியாது, நான் சிம்மம், நான் கண்ணாடி மாதிரி, என் முன்னாடி நின்று முறைச்சா முறைப்பேன், சிரிச்சா சிரிப்பேன் அப்படின்றதுதான் சிம்மம். அதுதான் உண்மை. அப்படிலாம் இருக்கிற பர்சனாலிட்டிஸ் 100க்கு 99 பேர் அப்படிதான் இருப்பாங்க. அமைதியா இதுவும் கடந்து போகும் அப்படின்ற மாதிரி அந்த இடத்த இக்னோர் பண்ணிட்டு போயிடு. இந்த மாதிரி செய்றீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் நிறைய பிரச்சனையில இருந்து தப்பிக்க முடியும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க, உங்க ராசிக்கான பொதுவான பலன்கள். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. ஓகேம்மா, நாங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயத்த முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். இந்த காலகட்டம் எங்க பிள்ளைங்களுக்கு திருமணம் ஆகுமா ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. வயசு 38, 40, 42 ஆயிடுச்சு. சரி, ஆல்ரெடி திருமணம் பண்ணோமா, ஒரே பையன் ஒரே பொண்ணு, குடும்ப வாழ்க்கை நல்லா இல்ல, திருப்பி ரெண்டாவது திருமணம் அப்படின்றது பாக்குறோம். இந்த இளைய கலத்திரமாவது பிள்ளைங்களுக்கு நல்லபடியா இருக்குமா, இல்ல அதுலயும் பிரச்சனை வருமா அப்படின்ற கேள்வியா இருந்தாலும், ரொம்ப நாள் ஆச்சு திருமணமாகி குழந்தை பிராப்தமே இல்ல, எல்லா விதத்திலயும் செலவு பண்ணிட்டோம், குழந்தை பிறப்பு அப்படின்றது இந்த ஜாதகருக்கு இருக்கா அப்படி கேக்குறாங்க. அதையும் சிலர் வந்து பாருங்க, ஆண் வாரிசு பெண் வாரிசு அப்படின்னு பர்டிகுலராவும் கேக்குறாங்க. இது தப்பு இது ரைட்டுலாம் இல்ல, அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க நியாயம் இல்லைங்களா? அதே மாதிரி பாருங்க, வீட்டுல எப்ப பாரு பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனை அப்படின்றது ஓயுமா அப்படின்றது. பிள்ளைங்க சம்பந்தமே இல்லாம வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஒத்தே வராத குடும்பத்து பிள்ளைங்களை லவ் பண்றாங்க, சில பல வஸ்துக்களுக்கு அடிமை ஆயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பல கேள்விகளும் பல பிரச்சனைகளும் இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு இருக்கு அப்படின்னு நான் பேசிட்டு இருக்கும் போதே எங்களோட ஃபோன் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.